இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சுவையான எலுமிச்சை சாதம். ஒரு அருமையான வெரைட்டி ரைஸு, ஈஸியாக செய்யக்கூடியது. ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த எலுமிச்சை சாதம் வீட்டில் அடிக்கடி செய்கிறது ரொம்ப நல்லது. எலுமிச்சை பழத்தில் விட்டமின் சி சத்து இருக்குது. குழந்தைங்களுக்கு அடிக்கடி இதை செஞ்சு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. எலுமிச்சை சாதத்திற்கு சைட் டிஷ்ஷாக ஊறுகாய் நல்லாயிருக்கும், அப்பளம் நல்லாயிருக்கும். மசாலா பொடி சேர்த்து வறுத்த உருளைக்கிழங்கு வறுவலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையான இந்த எலுமிச்சை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் அஞ்சு எலுமிச்சை பழம் மீடியம் சைஸில் எடுத்து புழிஞ்சு சாறு எடுத்து வச்சுருக்கேன். நிலக்கடலை, உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த மாதிரி செஞ்சு சா கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இதுவும் நல்லா பொரிஞ்சு வரணும். அதோட இஞ்சி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இஞ்சி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதோட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் நாலு, காஞ்ச மிளகாய் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நிலக்கடலை ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வறுத்த நிலக்கடலை தான் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பெருங்காயத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதோட முந்திரி ஒரு அஞ்சு முந்திரி ரெண்டாக ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுறலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இப்போது உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நாம் அஞ்சு பழம் எடுத்து மீடியம் சைஸில் சாறு எடுத்து வச்சுருக்கேன் எலுமிச்சம்பழத்துலேருந்து. அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கணும். ஆன் பண்ணிங்கன்னா கொதிச்சுதுன்னா கசப்புத்தன்மை வந்துடும். இப்போ நான் சாதம் வந்து வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம் சாதத்தை. சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் எலுமிச்சம்பழ சாதத்துக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எண்ணெய் கலந்து வச்சாச்சு. இப்போ நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். சாதத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக சாதத்து மேலேயும் தூவி விட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் இருந்தால் போதும், வீட்டில் டக்குன்னு சாதத்தை வடித்து நம்ம எலுமிச்சம்பழ சாதம் செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்ச் பாக்ஸுக்கும் நீங்கள் கொடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இப்போ மல்லி இலை தூவிக்கலாம். மல்லி இலை தூவி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி சத்து இருக்குது. அதனால் அடிக்கடி இதை நீங்கள் செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து சைட் டிஷ்ஷாக ஊறுகாய் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வறுவல் கூட எலுமிச்சம்பழ சாதத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்பளமும் ரொம்ப நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாக அதுவும் செஞ்சு வச்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.